நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா? நான் பேசுறது தெளிவாக கேட்குதுங்களா? இல்லை, நான் நினச்சேன் சபாநாயகர் வந்து ஏதாவது மைக் ஆஃப் பண்ணியிருந்தா அதுக்கு தான் ஒரு வாட்டி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டேன். ஏன்னு கேட்டால் இப்போ எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க, இதை நம்ம சொல்லி ஆகணும்ல, அதனால தான். இப்போ சரியாக கேட்குதுல நான் பேசுறது? கேட்கணுமே, கேட்காம இருக்க முடியாதாச்சே. ஏன்னு கேட்டால் அண்ணன் திருமாவளவன் பேசும்போது ஆஃப் பண்ணீங்க, ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது ஆஃப் பண்ணீங்க. அதுக்காக தான் ஒரு வாட்டி மைக்கை ஆஃபாக இருக்கா ஆனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கினேன். நடுவில் ஐயா ஓம் பிர்லாலாம் வந்து ஆஃப் பண்ண முடியாதுல்ல, அதனால தான். இன்னைக்கு அதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னு கேட்டால் நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வச்சு செய்யி செய்யின்னு செஞ்சிட்டார். முக்கியமாக வந்து ஒரு சரியான பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சரியான பாராளுமன்றத்தில் சரியான எதிர்கட்சியாக அமைந்து அமைந்து கொண்டு அமைத்து கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய வீர உரையை இன்று ஆற்றி விட்டால். இவர் ஆற்றிய உரை மிகவும் தெளிவானது, ரொம்ப ஒரு ஆரம்பமே இல்லை, ரொம்ப குதூகலமா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படிதான் இருக்கணும், ஒரு எதிர்கட்சினா இப்படிதான் எதிர்த்து நின்று அடிக்கணும். அதுவும் முன்னால அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் ஒக்காத்த வச்சுட்டு இன்னைக்கு செய்யி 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 செய்யின்னு செஞ்சார் பாருங்க. அயோத்தியை எடுத்து அம்பானில இருந்து ஆதானி வரைக்கும் எல்லாத்தையும் வச்சு செய்யி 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 செய்யின்னு ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சுட்டாரு. இவர் இன்னைக்கு பேசுனது உண்மையாலுமே இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்து மதத்தை எடுத்து சிவன்ல இருந்து அல்லா வரைக்கும் போயிட்டு அயோத்தியில இருந்து எடுத்து வீடு காலி பண்ணதுல இருந்து எடுத்து அங்க இருக்க மக்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து எடுத்து அந்த அயோத்தி கோயில் கட்டணத்துல இருந்து மணிப்பூர்ல இருந்து எல்லா விஷயத்தையும் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக, இப்பதான் ரொம்ப மெச்சூர்டு வந்துச்சு. இதுக்கு மேல உங்களை அப்பு அவர்களும் பப்பு என்று அவர்களும் சொல்வதற்கான எல்லாத்தையும் பாஜக இழந்து விட்டது. இனி ராகுல் காந்தி அவர்களை பார்த்து பாஜக பயப்பட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. சரி, நம்ம டாபிக் குள்ள போலாம். எடுத்த உடனே அதாவது முதல் வாட்டியா இந்த கேபினெட் எதிர்கட்சி தலைவரான தன் உரையை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு சிவனுடைய போட்டோவை எடுத்துதான். ஏன்னு கேட்டால் அந்த போட்டோ இல்லைன்னா உடனே வந்து இந்து மதத்துக்கு எதிராக வந்து ராகுல் காந்தி பேசிட்டாருன்னு ஒரு பெரிய வன்முறை, எப்படி வன்முறை ஆட்டத்தையை நமது பிஜேபி அவர்கள் நடத்தும் என்று தெரிந்து கொண்டு தெளிவாக, எப்படி தெளிவாக ராகுல் காந்தி அவர்கள் பிளான் பண்ணி வந்திருக்காரு. சிவன் போட்டோ எடுத்து இந்த கை தான் நாங்க, இவர் எங்களை வந்து அமைதியா இருக்க சொன்னாரு, ஒற்றுமையா இருக்க சொன்னாரு, ஏதோ இந்துக்கள்னா அது பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இவங்க தான் இந்துக்கள் அப்படின்றத உடைத்து தெளிவாக பேசிவிட்டார். சில பேர் வந்து இந்து மத பற்றுக்கும் இந்த நாட்டின் மீது வைத்துள்ள பற்றுக்கும் இரண்டுக்கும் வித்தியாசம் தெரியாம எவெல்லாம் இந்து மதத்தின் மீது பற்று வச்சிருக்கானோ அவன் தான் நாட்டுப்பற்று உள்ளவன் என்று சில பேர் இங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதை எல்லாத்தையும் உடைத்து எரிந்து இன்னைக்கு தெளிவாக அது பேசும்போது ராகுல் காந்தி அவர் பேசும்போது பயந்து போய் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் ரெண்டு தடவை நடுவுல ஏந்து பார்த்தாங்க. ஒன் ஒரு கூந்தலும் அங்க வேகலை. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு அவர் தெளிவா சொல்லிட்டாரு.
ம் அந்த அயோத்தி அயோத்தியில நீங்க கோயில் கட்டின நீங்க உங்களை அயோத்தி ராமரே உங்களை தண்டிச்சிட்டாரு. கோயில் கட்டினதுக்காக இல்ல, அங்க அந்த இருந்த ஏழை மக்கள் வயிற்றில் அடிச்சு அந்த தெருவோரமா இருந்த மக்களுடைய நிலங்களை பிடுங்கி அந்த இடத்துக்கு தான் நீங்க கோயில் கட்டி அங்க இருந்த மக்களை அம்பானியையும் ஆதாரியும் கூப்பிட்ட நீங்கள், இருந்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் கூப்பிட்ட நீங்கள், அயோத்தியில் இருந்த மக்களை நீங்க கூப்பிடவில்லை. அதனாலதான் அயோத்தி ராமர் உங்களுக்கு கூலி கொடுத்து விட்டார், உங்களை வந்து பனிஷ் பண்ணிட்டாரு. அந்த தொகுதியிலே இத்தனை இத்தனை தொகுதியில நீங்களாம் ஜெயிச்சிருந்தா கூட ஒரு பெருமை இல்லை. ஆனா அயோத்தியில் நீங்கள் தோத்ததுதான் இந்த தேர்தலில் நீங்க அடைந்த பெரிய தோல்வி பாஜக அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்காரு. உண்மையிலுமே இந்த இடத்துல ரொம்ப அந்த ஏழை மக்கள் எத்தனையோ பேர் அந்த வீடியோ ஷார்ட் கிளிப்பை பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு. இந்த இந்த அளவுக்கு ஏமாத்தி அந்த இடத்துல கோயில் கட்டி அந்த மக்களே உங்களை புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு தெளிவா பேசியிருக்காரு. அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னார் தெரியுமா? இந்து மக்கள் என்பது வெறும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்க அனைவரும் இந்து மக்கள் தான். அனைவரும்னா எல்லாமே இந்து மக்கள் தான். அதனால வந்து இந்த பிஜேபி காரர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நை ஜெய் ஸ்ரீராம் உம் இந்த மாதிரி கத்தி இந்த வன்முறையை தூன்றவர்களை அவர் பிரிச்சு சொன்னார். ஆனா மோடி அவர்கள் நடுவுல எழுந்து ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க இந்து மதத்தை அவமதித்து விட்டீர்கள். அவர் இந்து மதத்தை அவமதிக்கவில்லை ஐயா நரேந்திர தாமோதராஜி மோடி அவர்களே. அவர் வன்முறை ஆட்டத்தை எவெல்லாம் நடத்துன்னு நினைக்கிறானோ, இந்தியாவில மதத்தின் பெயரால் இந்து மதத்தின் பெயரால் எவெல்லாம் வன் வன்முறையை தூண்டுன்னு நினைக்கிறானோ அவர் சொன்ன வார்த்தை அவனுக்கு தான் வலிச்சிருக்கும். உங்களுக்கு வலிச்சதுன்னா நீங்க வன்முறையை இந்து மதத்தை வச்சு தூண்டி அதில் அரசியல் பண்றீங்க, அதனால உங்களுக்கு தோன்றி இருக்குது. அடுத்த பாயிண்ட், அதாவது நரேந்திர மோடிஜி அவங்க அம்மா இறப்பதற்கு முன்பால நான் வந்து ஒரு ஏழை தாயின் மகன், டீ வித்தவருடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவங்க அம்மா இறந்த உடனே ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொன்னார். நான் வந்து கடவுளுக்கிட்ட இருந்து நேரா வந்தவன், நான் வந்து கடவுளுடைய பிள்ளை, நான் கடவுள் தான் என்னை அனுப்புனாரு. அதுக்கு மோடி இது ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொன்னார், இவர் வந்து மகா புருஷன், காந்தி கூட இறந்திருப்பாரு, ஆனா ஐயா மோடி அவர்கள் இறக்க மாட்டார். ஏன்னு கேட்டா இவருடைய கடவுளுடைய அவதாரம், இவர் நேரா கடவுள்கிட்டயே பேசுவாருன்னு சொல்லிட்டு மோடியை கலாய் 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 கலாய்ன்னு கலாய்ச்சி எடுத்துட்டாரு. இந்த இடத்துல நம்ம பாக்குறது என்னன்னா, இந்த மதத்தின் பெயரால் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயரால் பிஜேபி என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்குதோ அதை எல்லாத்தையும் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக சொன்ன உடனே அங்க இருந்த அமித்ஷா அவர்கள் அப்படியே எழுந்து பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டார். சத்தியமா அந்த அளவுக்கு கோபம் வர வேண்டிய காரணம் என்ன? இந்த இடத்துக்கிட்ட இப்ப இங்க தெளிவா நம்மளுக்கு வந்து இவிஎம் மிஷின் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒரு எதிர்கட்சியாக இவ்வளவு தெளிவாக உட்கார்ந்து அங்க ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன் கேட்டா பத்து வருஷத்துல இந்த மாதிரி கேள்வி கேட்கவே இல்லை. பாஜக தான் நினைத்ததுதான் சட்டம், நான் நினைத்ததுதான் சாதிப்பேன் என்று நம்பிக்கொண்டிருந்த பாஜகவுக்கு ஒரு பெரிய ஆப்பா ராகுல் காந்தி இன்னைக்கு வச்சுட்டாருதான் சொல்லணும். ஏன்னு கேட்டா சிவபெருமானை எடுத்து அந்த தெளிவான ஒரு அர்த்தம் சொன்னார் பாருங்க.
அதிலேயே பாஜக காரன் பாதி பேரு பாராளுமன்றத்தை விட்டு எழுந்து ஓடிட்டான். ஐயோ இதுக்கு மேல நம்ம ராகுல் காந்தி கிட்ட வச்சிக்க முடியாது, சண்டை போட முடியாது அப்படின்னு தெரிஞ்சு அங்க பாராளுமன்றத்துல எழுந்து போயிட்டான். அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபம் வர வேண்டிய காரணம் என்ன? அவரு தான் சொல்றாரு, இந்தியாவில் இருக்க ஆர்எஸ்எஸும் பிஜேபி காரர்கள் மட்டும் இந்துக்கள் அல்ல, நாங்களும் கயிறு கட்டி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தெளிவா பேசுறார். நானும் இந்து தான், ம் வெறும் இங்க இருக்க நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களையும் தலித் மக்களையும் கொடுமைப்படுத்துவதற்கும் அடியாட்களா பயன்படுத்துவதற்காக மட்டும்தான் ஆர்எஸ்எஸ்களையும் இந்துக்கள் என்ற பெயரால் வன்முறைகளை தூண்டுவதற்காகவும் நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபி வச்சிருக்கிறது தெளிவா சொல்லிட்டார். இந்த அளவுக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் எதிர்த்து கேள்வி கேட்ட உடனே, இத்தனை நாளா நம்ம ஆட்சி செய்து கொண்டிருந்தோம், ஆனால் இப்பொழுது கேள்வி கேட்க ஆட்கள் வந்து விட்டார்கள் என்று ஐயா மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நெஞ்சில் பயங்கரமான பயம் வந்து விட்டது. இதுமாரிதான் கேள்விக்குன்னு ஒவ்வொரு கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்ல முடியாது தவிச்சாங்க பாரு. ஒவ்வொரு கேள்வியும் ஆணித்தனமாக இருந்துச்சு. இப்படிதான் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆளு வந்துட்டாங்கன்னு இதுக்கு மேல நம்ம நினைச்சதை சாதிக்கணும், நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். ஐயா மோடி அவர்கள் மனதில் இருந்த தன் ஆணவத்தை அடக்குமுறையை ஹிட்லர் போல நான் நினைச்சதை தான் சாதிப்பேன் அப்படின்னு நினைச்சிருந்த ஆணவத்தை திரு ராகுல் காந்தி அவர்கள் அவர் தலையிலிருந்து கழட்டி கீழே வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இன்று இன்று நடந்த கேள்வியும் சரி, அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாம அங்க இருந்த அத்தனை பிஜேபி எம்எல்ஏ எம்பிக்களும் அப்படியே கதறி போய் உக்காந்துட்டாங்க. இதுக்கு மேல இவங்கிட்ட பதில் சொல்ல முடியாதான்னு அமித்ஷா அவர்கள் இருந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு உக்காந்துட்டாரு. எதுக்கு உங்களுக்கு பயம்? இந்த அளவுக்கு வர வேண்டிய பயம்? யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டா எதாவது உண்மையை சொல்ல வந்தா உடனே மைக்கை ஆஃப் பண்ணிடுறீங்க. ம் இந்த அளவுக்கு இன்னும் கூட உங்களுடைய அந்த ஆணவம் வந்து உண்மையுமே நிறுத்தி கொள்ளுங்க. இதுக்கு மேல நம்மளுக்கு கேள்வி கேட்க ஆட்கள் வந்துட்டாங்க, மக்கள் அனைவருக்கும் தெளிவாயிட்டாங்க. இதுக்கு மேல உங்களை கேள்வி கேட்பார்கள், நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதை என் அருமை ஐயா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பிஜேபியை சார்ந்த அனைவரும் ஆர்எஸ்எஸ் சார்ந்த அனைவரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.